அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் சாதனை மேல் சாதனை படைத்து சாதனைக்கு சொந்தக்கார அரசாங்கம் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தான். ஆனால் திமுகவை பொறுத்த வரைக்கும் மத்தியில இருந்தாலும் கொள்ளையடிப்பாங்க, மாநிலத்தில் இருந்தாலும் கொள்ளையடிப்பாங்க. அந்த 2G spectrum ஊழல் பத்தி மக்களுக்கு அத்தனை பேருக்குமே தெரியும். மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி இருந்தது, திமுக அந்த அமைச்சர்கள் அங்க வைத்தார்கள். அந்த காலகட்டத்தில் அந்த கூட்டணியில் இருக்கின்ற பொழுதே, காங்கிரஸ் அமைச்சரவை கூட்டணியில் இருக்கின்ற பொழுதே திரு ராசா அவர்களும் திருமதி கனிமொழி அவர்களையும் திகார் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். எதிர்கட்சி அடைக்கல, அவர்கள் ஆளுகின்ற மத்தியிலே ஆளுகின்ற காங்கிரஸ் திமுக அமைச்சர் இடம்பெற்றது. அந்த காலகட்டத்திலே திமுக கட்சி சேர்ந்தவர்களை சிறையில் அடைக்கப்பட்ட காட்சி மக்களுக்கு அத்தனை பேருக்கு. இந்தியாவில் மிகப்பெரிய ஊழல் என்று சொன்னால் 2G spectrum ஊழல் தான். அதுக்கு தான் துடிக்கிறார். மத்தியில் ஆட்சி அதிகாரம் இருந்துச்சு. அதோடு இன்னைக்கு விலைவாசி உயர்வு. விடியா திமுக அரசு பொறுப்பேற்ற 3 ஆண்டு காலத்தில் இன்னைக்கு அரிசி ஒரு கிலோ 15 ரூபாய் ஏறி போச்சு, சர்க்கரை விலை ஏறி போச்சு, பருப்பு விலை ஏறி போச்சு, எண்ணெய் விலை ஏறி போச்சு, ஒட்டுமொத்த மளிகை சாமான்கள் 40% விலை ஏறி போச்சு. இன்னைக்கு மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, வருமானம் இல்லை, செலவு அதிகம். மக்களுடைய வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அப்படிப்பட்ட நிலைமை தான் இன்றைய நிலைமை. திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்த திட்டங்கள் ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்தோம். ஏழுதலும் தாலிக்கு தங்கம் 27,000 50,000 தாலிக்கு ஒரு பவன். திருமண உதவி திட்டத்தின் கீழ் ஏழை எளிய குடும்பத்தைச் சேர்ந்த பெண்கள் திருமணம் ஆகின்ற பொழுது அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தினோம். பல லட்சம் பேர் நன்மை பெற்றார்கள். இதே திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்காங்க, திமுக ஆட்சிக்கு வந்தால் திருமண உதவி திட்டம் 25,000 30,000, திருமண உதவி திட்டம் 50,000 60,000. நீங்க உயர்த்தாட்டி போகிறது ரத்தே பண்ணிட்டீங்க, திட்டத்தையே ரத்து செஞ்சிட்டாங்க. இதுதான் ஸ்டாலினுடைய சாதனை. நாங்களா சீரழித்து விட்டோம், நீங்கள் தான் சீரழித்து விட்டீர்கள். ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கப்பட்ட திட்டத்தை கூட நிறுத்தி தமிழகத்தை சீரழித்த கட்சி திமுக கட்சி, திமுக அரசாங்கம். நம்முடைய ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி சிறப்பான கல்வி, விஞ்ஞான கல்வி, உலகத்தரத்துக்கு ஏற்ற கல்வி, அறிவுபூர்வமான மாணவர்களை உருவாக்க வேண்டும் என்று அம்மா சிந்தனையில உதிக்கப்பட்ட திட்டம் மடிக்கணினி திட்டம். 52,30,000 பேருக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய 10 ஆண்டுகள் ஆட்சியில நாம் வழங்கினோம். அதற்காக 7300 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அந்த திட்டத்தையும் நிறுத்தப்பட்டு விட்டீர்கள். அந்த மாணவர்கள் என்ன பாவம் செய்தார்கள் சிந்தியுங்கள். ஏழை மாணவர்கள், அரசு பள்ளி படிக்கின்றவர்கள், தினந்தோறும் வேலைக்கு சென்றால்தான் உணவு கிடைக்கும் என்ற அடித்தட்டிலே வாழ்கின்ற அப்படியே அந்த மக்களுடைய குழந்தைகள் தான் அதிக அளவில் அரசு பள்ளியில் படிக்கின்றது. அப்படிப்பட்ட மாணவருடைய கனவையெல்லாம் சிதைத்த அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். இந்த மாணவ செல்வங்கள் வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அவர் வயது வந்துவிட்டது. இன்றைக்கு இந்த ஆட்சி பொறுப்பேற்ற 3 ஆண்டு காலத்தில் மடிக்கணினி கிடைக்காத அருமை மாணவ செல்வங்கள் சிந்தித்து பாருங்கள். இந்த தேர்தலில் உங்களுக்கு யார் துரோகம் விளைவித்தார்கள்? அவருக்கு இந்த தேர்தலில் தகுந்த பாடத்தை புகட்டுங்கள். அறிவுபூர்வமான மாணவரை உருவாக்கிய கட்சி திமுக, தடுத்த கட்சி திமுக. அறிவுபூர்வமான மாணவர்களை உருவாக்கியது அண்ணா திமுக, அதை தடுத்து நிறுத்த முற்பட்டது திமுக. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் தான் எஜமானர்கள். வாக்களித்த மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கொள்கை லட்சியம். அதைத்தான் நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம், செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதே வேளையில் இன்றைய தினம் திரு ஸ்டாலின் பேசுவதற்கு இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 10 ஆண்டு காலம் ஆட்சி புரிந்தது. அந்த 10 ஆண்டு கால ஆட்சியிலே தமிழகத்தை சீரழித்து விட்டால் என்ற ஒரு குற்றச்சாட்டை தெரிவித்திருக்கின்றார் திரு ஸ்டாலின் அவர்களே. இந்த மேடையிலிருந்தே நான் கேட்கின்றோம், என்னென்ன சீரழித்தோம் என்ற பட்டியலை சொல்லுங்கள். அதற்கு தகுந்த பதிலை நாங்கள் சொல்கிறோம், தகுந்த பதிலை சொல்கிறோம். நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆதாரத்தோடு பேசுங்க. நீங்க ஒரு முதலமைச்சராக இருக்கிறீங்க. ஆக ஒரு முதலமைச்சராக இருக்கின்றவர்கள் ஆதாரத்தோடு பேச வேண்டும். மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக 10 ஆண்டு கால ஆட்சியில் என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தோம் என்று பட்டியலிட்டு சொல்கிறோம். உங்களால் சொல்ல முடியுமா? 3 ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே என்னென்ன திட்டங்கள் தீட்டினீர்கள், அதனால் மக்கள் என்ன நன்மை அடைந்தார் என்று உங்களால் சொல்ல முடியுமா? இந்த திருச்சி மாவட்டத்தை மட்டும் நான் ஒரு சிலவற்றை இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். இன்றைக்கு 1500 கோடியில் ஸ்ரீரங்கம் தொகுதியில் இன்றைக்கு டிஎன்எம்பில் செய்தித்தாள் நிறுவன சார்பில் அட்டை தொழிற்சாலை உருவாக்கியது அதிமுக அரசாங்கம். பல ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சது. 128 கோடி ரூபாயில் சேதுராப்பட்டியில் இந்திய தகவல் தொழில்நுட்ப நிறுவனம் அதிமுக. தேசிய சட்டப்பள்ளி 100 கோடியில் அமைச்சது அதிமுக. 81 கோடியில் ஸ்ரீரங்கத்தையும் திருச்சியும் இணைக்கும் வகையில் கொள்ளிடத்தில் பாலம் அதிமுக ஆட்சியில் கட்டப்பட்டது.
40 கோடியில் நவலூர் குட்டப்பட்டியில் அரசு மகளிர் தோட்டக்கல்லூரி, தோட்டக்கலைக்கல்லூரி கட்டது அதிமுக. ரூபாய் 37 கோடியில் ஸ்ரீரங்கம் மஞ்சக்கரை சாலையில் பக்தர்கள் தங்கும் விடுதி. 32 கோடியில் கம்பரசம்பேட்டையில் காவிரி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை. ஸ்ரீரங்கம் மஞ்சக்கரை சாலையில் 25 கோடியில் குடிசை மாற்று வாரிய அடுக்குமாடி குடியிருப்பு. 24 கோடியில் ஸ்ரீரங்கத்தில் விடுபட்ட பகுதியில் பாதாள சாக்கடை திட்டம். ஸ்ரீரங்கத்தில் 22 கோடியில் புதிய துணை மின் நிலையம். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில் நாள் முழுவதும் அன்னதான திட்டம். ஸ்ரீரங்கம் தொகுதியில் அரசு கலை அறிவியல் பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரி. ஸ்ரீரங்கம் தொகுதியில் பாலிடெக்னிக் மற்றும் ஐடி கல்லூரிகள். ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட மக்கள் குறைந்த கட்டணத்தில் உயர்கல்வி படிக்கக்கூடிய கல்லூரியை திறந்ததும் அதிமுக அரசாங்கம். ஸ்ரீரங்கம் தொகுதிக்குட்பட்ட 35 வழித்தடங்களில் இன்றைக்கு போக்குவரத்து செய்து கொடுத்ததும் அதிமுக அரசு. தில்லைநகர் 7வது கிராஸில் 15 கோடியில் புதிய வணிக வளாகம் கட்டப்பட்டுள்ளது. பாதாள சாக்கடை திட்டம் பங்களிப்பு திட்டம் 2ல் 65 கோடி செலவில் செயல்படுத்தப்பட்டது. உய்யங்கொண்டான் கால்வாய் கரை மேம்படுத்தும் பணி 18 கோடி ரூபாயில் மேற்கொள்ளப்பட்டது. மின்னாற்றல் சேமிப்பு திட்டம் 1 LED விளக்குகள் மாற்றம் செய்யும் பணி 24 கோடி ரூபாயில் செயல்படுத்தப்பட்டுள்ளது. சத்திரம் பஸ் நிலையம் 28 கோடியில் மேம்படுத்தப்பட்டது. பன்னாட்டு வாகன நிறுத்தமிடமும் 20 கோடியில் செயல்படுத்தப்பட்டுள்ளது. பஞ்சப்பூரில் 13 கோடி ரூபாயில் தரமட்ட சூரிய ஒளி மின் நிலையம் அமைக்கும் பணி. புத்தூர் தினசரி சந்தையில் 20 கோடியில் புதிய வணிக வளாகம் துவக்கம். இப்படி பல திட்டம். அதோட முக்கொம்புல இன்றைக்கு 357 கோடி ரூபாயில் அங்கே கொள்ளிடத்தில் அருமையான கதவணை ஒன்று கட்டி கொடுத்துருக்குறோம். புதுக்கோட்டையில் புதிய மருத்துவக் கல்லூரி அதிமுக ஆட்சியில் திறக்கப்பட்டது. புதுக்கோட்டை கற்பம்பள்ளியில் புதிய அரசு கல்லூரி, புதுக்கோட்டை புதிய வேளாண்மை கல்லூரி, திருச்சி திருவானை கோயில் 83 கோடி ரூபாயில சாலை மேம்பாலம், ஸ்ரீரங்கம் தொகுதி மேலூர் அருகில வண்ணத்து பூச்சி பூங்கா அதிமுக ஆட்சி. திருச்சி விமான வழியாக புதுக்கோட்டை 4 வழிச்சாலையாக அகலப்படுத்தப்பட்டுள்ளது. திருச்சி குடமுருட்டிலிருந்து ரூபாய் 56 கோடி செலவில் முக்கொம்பு வரை சாலை அகலப்படுத்தி விபத்தில்லாத சாலையாக உருவாக்கப்பட்டுள்ளது. டிவிஎஸ் டோல்கேட் முதல் மாத்தூர் வரை 68 கோடியில 4 வழிச்சாலையாக விரிவாக்க பணிகள் முடிந்துள்ளன.
புதுக்கோட்டை பல் மருத்துவக் கல்லூரி அம்மா ஆட்சியில் ஆரம்பிக்கப்பட்டது. திரு ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு நாம கொண்டு வந்த திட்டத்தை இவரு ஸ்டிக்கர் ஒட்டி ரிப்பன் கட் பண்றார். இதுதான் திமுக சாதனை. புதுக்கோட்டை பூங்கா அம்மா ஆட்சியில் ஆரம்பிக்கப்பட்டு அதுவும் இந்த திமுக ஆட்சியில் தான் திறந்து வைக்கிறாங்க. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் புதுப்பிக்கும் பணி 90% கழக ஆட்சியில் முடிஞ்சது. இப்போ ஸ்டாலின் வந்து அதுவும் அவர் தான் திறக்கிறார். வ.உ. சிதம்பரம் பிள்ளை மற்றும் பெரும்புடை முத்திரையார் ஆகிய இருவருக்கும் மணிமண்டபம் கட்டி முடிக்கப்பட்ட நிலையில் அதுவும் இந்த ஸ்டாலின் தான் திறக்குது. மண்டபம் கொண்டாந்தது நாமா. இன்றைக்கு நாட்டுக்காக உழைத்த தலைவர்கள் சிதம்பரனார் பிள்ளை, வ.உ. சிதம்பரனார் பிள்ளை மற்றும் பெரும்பிடுகு முத்தரையர் இருவரும் தலைவர்கள். இவர் ஸ்டிக்கர் ஒட்டி இன்னைக்கு ரிப்பன் வெட்டி தெரிந்துட்டு இருக்கார். சர் ஏ.டி. பன்னீர்செல்வம் அவர்களுக்கு திருவுருவச் சிலையுடன் மணிமண்டபம். எம்.கே. தியாகராஜ பாகவதருக்கு அவர்களுக்கு திருவுருவச் சிலையுடன் மணிமண்டபம். அதோட இன்றைக்கு காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம் திருச்சி மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், ராமநாதபுரம் 5 மாவட்ட மக்கள் விவசாயிகள் பயனடையக்கூடிய 14,000 கோடி சிறப்பான திட்டம். அனுப்பிச்சார் விஜயபாஸ்கர் அவருடைய மாவட்டத்தில் தான் போய் அந்த திட்டத்தை நான் துவக்கி வச்சேன். அதையும் முடக்கிட்டாங்க. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மக்களுக்கு நன்மை செய்த ஆட்சி, ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்த ஆட்சி. இன்னும் நிறைய இருக்குது, 6 பக்கம் இருக்குது. காலத்துடைய நேரம் கருதி முக்கியமான திட்டத்தை மட்டும் நான் குறிப்பிட்டேன். இன்னும் பல திட்டங்கள் அதிமுக ஆட்சியில் திருச்சி மாவட்டத்தில், புதுக்கோட்டை மாவட்டத்தில் நிறைவேற்றப்பட்டு அதனால் மக்கள் பயனடைந்து கொண்டிருக்கின்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, எங்களுடைய ஆட்சியா இரண்டு ஆட்சி, எங்களுடைய ஆட்சியில் தான் தமிழகம் சீரழிந்ததா? இந்த ஸ்டாலின் அவர்களே, இதற்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். உங்களுடைய ஆட்சியில் திருச்சி மாவட்டத்தில் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தீர்கள், தமிழ்நாட்டுக்கு என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தீர்கள்? சவால் விட்டு சொல்கிறேன், சொல்லுங்கள், அதற்கு நாங்கள் பதில் சொல்ல தயார். அதை விட்டுட்டு போற இடத்தெல்லாம் வேற ஒண்ணுமே பேசல, என்ன சரக்கு இல்லை, அதனால ஏதோ தான் பேசி அந்த கூட்டத்தில் பேசிட்டு சென்ற மாதிரி ஒரு தோற்றத்தை அளிச்சிட்டு இருக்காங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, தமிழ்நாடு மக்கள் அறிவுபூர்வமான மக்கள், எதையும் சிந்தித்து செயல்படக்கூடிய திறமை வாய்ந்த மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். திரு ஸ்டாலின் அவர்களே, ஒன்றை சொன்னால் பலமுறை சிந்தித்து எடை போட்டு பார்த்து தீர்ப்பு கொடுக்கக்கூடிய ஆற்றல் மிக்க மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். திரு ஸ்டாலின் அவர்களே, வேண்டுமென்றே திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு மீதும் அதிமுக கட்சி மீது வீண் பழி சுமத்தி எங்களை பின்தள்ளி விடலாம் என்று எண்ணி விடாதீர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக தோற்றுவித்த இயக்கம். அதே இன்றைக்கு 10 ஆண்டு காலம் சிறப்பான ஆட்சி கொடுத்திருக்கிறோம். 30 ஆண்டு காலம் தமிழகத்தில் எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைக்கிறது என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருந்த காரணத்தினாலே இன்றைக்கு தமிழ்நாடு இந்த அளவுக்கு வளர்க்கப்பட்டிருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுகிறேன். ஆகவே அறிவிச்சார் திரு ப. கருப்பையா அவர்களுக்கு இரட்டை லட்சணத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். நமது சின்னம் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சின்னம், மாண்பு அம்மாவின் சின்னம்.